அன்பின் பெருக்கத்தால் அனைத்தையுமே ஆக்கி அந்த அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அருள் கூர்ந்து அருளி என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். உமது விருப்பத்தை செயல்படுத்துவதே எனது அறம் என்று எண்ணி செயல்படுவேன் என்று உரைத்த தம்பியிடம் நாம் அனைவரிடத்திலும் அன்பு செய்வோம் தம்பி என்று ராமனும் தனது ஆட்சி கொள்கையை வெளிப்படுத்துதலும். பாடல் எண் முன்னூற்றி மூன்று. தம்பி அன்பு இலக்குவனும் தாவி உடன் வந்து அந்த நம்பியினை வணங்கி மறுநாள் விழாவின் சிந்தையிலே அம்பாய் நின் ஆணை ஏற்பது அறம் எனச் சொல் மொந்தை அல்ல, எம்பியே நாம் அன்பு செய்வோம் எல்லோர்க்கும் என்றனனே. இதுவே அந்த முன்னூற்றி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தம்பி அன்பு இலக்குவனும் தாவி உடன் வந்து அந்த என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன் தமையன் ராமனுக்கு உற்ற தோழனும் உதவியாளனும் போல் எப்போதும் அவனுடன் இணையாக இருக்கும் தம்பியாகிய இலக்குவனும் பட்டம் சூட்டு விழா குறித்த அந்த செய்தியை கேட்டதும் அளவில்லாத இன்பத்தினால் ராமனுக்கு முன்னால் தாவி வந்து சேர்ந்தான். நம்பியினை வணங்கி மறுநாள் விழாவின் சிந்தையிலே. அவ்வாறு வந்தவன் தனது தமையனும் ஆண்களில் மிகச் சிறந்தவனும் முழுமையானவனும் இறைவனுமான நம்பி என்னும் ராமனை வணங்கி மறுநாள் நடக்கப் போகும் பட்டம் சூட்டு விழா குறித்த எண்ணத்திலே ராமனிடம் பேசினான். அம்பாய் நின் ஆணை ஏற்பது அறம் என சொல் மொந்தையல்ல. வில்லில் பூட்டப்படும் அம்பானது வில்லை திறம்பட இயக்குவோரின் விருப்பப்படியே இலக்கினை சென்று அடைவது போலவே அன்பு தமையனே, யானும் உமது ஆணைக்கேற்ப செயல்படும் அம்பாகவே இயங்குவேன். அவ்வாறு இயங்குவதே எனக்கு விதிக்கப்பட்ட அறம் என்பதால் அந்த அறத்தை நிறைவேற்றுவதே எனது கடமையாகும் என்று சொல்லி இன்பத்தை அள்ளி எடுக்கும் பாத்திரம் போல் இன்பம் மிகுந்த வார்த்தைகளை அள்ளி எடுத்து ராமன் மேல் அன்பினால் அள்ளி தெளித்தான். எம்பியே நாம் அன்பு செய்வோம் எல்லோர்க்கும் என்றனனே.
தனது அன்பு கொண்ட தம்பியின் அன்பான சொற்களை கேட்ட ராமனானவன், அன்புடைய என் தம்பியே, நமக்கு நமது முன்னோர்களின் வழியிலும் நாட்டு மக்களின் விருப்பத்தாலும் கிடைத்திருக்கும் இந்த நாடாளும் வாய்ப்பினால் அனைத்து மக்களையும் அன்பு செய்வோம். அன்பினால் அனைவரையும் இன்புற்று வாழ்வதற்குரிய அனைத்தையும் செய்வோம் என்று ராமன் தனது தம்பியான இலக்குவனிடம் தனது ஆட்சி கொள்கையையும் உரைத்து நாட்டு மக்களுக்காகவே வாழ திட்டமிடும் தனது உள்ளத்தின் மேன்மையையும் வெளிப்படுத்தினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.